எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த தொடரில் தினந்தோறும் ஒரு கதை சொல்லி இந்த தொடரை நாம் தொடங்குகிறோம். இன்றைக்கும் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு புத்த பகவான் அவர்களின் கதை தான் பார்க்க இருக்கோம். புத்தர் வந்து ஒரு ஊரில் தங்கியிருக்கிறாங்க. அவங்க ஊர் ஊராக போய் தங்கியிருந்து அவங்க வந்து இந்த போதனைகள்லாம் எல்லாருக்கும் மக்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி தங்கி இருக்கும்பொழுது அந்த ஊரை சேர்ந்த பல இளைஞர்கள் வந்து அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு அவங்க கூடவே சேர்ந்து துறவிகளாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பையன் இருக்கிறாரு. அந்த பையன் போய் புத்தரோட போயிட்டு அவரோட மடத்தில் சேர்ந்துடுறாரு. அவர் கூடவே சேர்ந்து சன்னியாசி ஆயிடுறாரு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. ஒரு பையன் வச்சுருக்கோம், இப்படி போய் சேர்ந்துட்டாரு, அப்போ அவர் மட்டும் இந்த வீதியில் வரட்டும், நான் என்ன பேச்சு பேசுகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி புத்தர் என்ன பண்ணுறார், அவர் முன்னாடி நடந்து வர பின்னாடி அவர்கள் சீடர்கள்லாம் நடந்து அந்த தெரு வழியாக வர்றாங்க. இது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ரோட்டில் போய் நின்று இந்த பேச்சுன்னு இல்லை, இப்போ புத்தரை இப்படி திட்டுறதுன்னு இல்லை, கண்ணா அப்படின்னான்னு வசைப்படுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அருவருக்கத்தக்க அசிங்கமான வார்த்தைகள் கொண்டு ரொம்ப அசிங்கமாக புத்தரை எல்லார் முன்னாடியும் கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் புத்தரோட முகத்தில் எந்த வித சலனமோ மாற்றமோ கோபமோ எதுவுமே இல்லை. அப்படியே அவங்க முகத்தில் எந்த சலனமற்ற ஒரு அமைதியாக அப்படியே அந்த அம்மாவை கடந்து செல்கிறாங்க. கடந்து செல்லணும் கூட இருக்கிற சிஷ்யர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துடுது. குருவே, இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க, இவ்வளோ இதாக பண்ணுறாங்க, எங்களுக்கே பொறுக்க முடியல, நீங்கள் எப்படி தான் அதை கண்டுக்காமல் இவ்வளோ அமைதியாக வர்றீங்களோ தெரிலையே அப்படின்னாராம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா, சரி வாங்க நான் வந்து போகிற வழியில் உங்களுக்கு அதை வந்து விளக்குறேன் எப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அப்போ இன்னொரு வீட்டில் ஒரு அம்மா வந்து புத்தர் மேலே அன்பு கொண்டவங்களாம். அப்போ என்ன பண்ணாங்களாம், அவங்க வீட்டில் புத்தருக்கு வந்து ஒரு உணவு கொடுக்கறதுக்காக உணவு எடுத்து வெளியில் கொண்டு வந்து காட்டினாங்களாம். காட்டின புத்தர் சொன்னாராம், இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். கடந்து வந்தோடனே இப்போ புத்தர் வந்து அவங்க சீடர்கள்ட்ட கேட்டாங்களாம், இப்போ அந்த அம்மா எனக்கு உணவு கொடுத்தாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், நான் அதை வேணான்னு சொன்ன உடனே அந்த உணவு யாருக்கானதாக ஆயிடுச்சு அப்படின்னா, யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கானதாக தான் ஆயிடுச்சு, ஏன்னா நீங்கள் தான் வாங்கிக்கலையே, அப்போ அவங்களுக்கானதாக ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்களாம் சீடர்கள்லாம். அதே போல தான் அங்கே ஒரு அம்மா என்னைய வசைப்படுனாங்கல்ல, அது அவங்களுக்கு அவங்க எனக்கு கொடுக்க முயற்சி பண்ணாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், அவங்க என்னை திட்டுற வரைக்கும் திட்டு அவங்கள தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நான் தான் அவங்க பேசுனதை வாங்கவே இல்லை, அவங்கக்கிட்டே திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இந்த கதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம யாராவது இகழ் இழித்து பழித்து கேவலமாக பேசுனா நம்ம உடனே ரியாக்ட் பண்ணி நம்ம உடனே அவங்களுக்கு பதில் சொல்ல முற்படக்கூடாது. நல்லது சொன்னாங்கன்னா நம்ம உள் வாங்கிக்கணும். கெட்டது சொல்கிறாங்க, நம்மளை வசைப்படுறாங்க, இல்லை நம்மளை ஏதாச்சும் திட்டுறாங்க, இல்லை நம்மளை சங்கடப்படுத்துகிற மாதிரி ந நடவடிக்கைகள் அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா நம்ம என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் என்னை திட்டுற அசிங்கமான வார்த்தைகள் உங்களுக்கானது, நான் அதை வாங்கிக்கவே இல்லை, அதனால அது உங்களையே சேரும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம அதை கடந்து போகணுமே தவிர ஒவ்வொருவருக்கும் நாம் பதில் பேசி பதில் பேசி நம்முடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அடுத்து நம்முடைய தெய்வம் அவர்கள் நமக்கு ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு என்ன வரி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கு வந்து தகவிலான் செயல்கள் பகைமை தன் உயிர்க்கே அப்படின்னு அறிவுரை பாடத்தில் குறிப்பிடுறாங்க. தகவிலான் செயல்கள் அப்படின்னா நீ ஒருத்தன் கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சால் நீ அவங்க கூட பழகக்கூடாது. ஒருத்தன் உன்னைய தவறான பாதைக்கு கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆரம்பத்திலே அவனுடைய உறவை துண்டிச்சுக்கணும். நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் தவறானவர்களுடைய நட்போ அவர்களோட உறவோ நாம் வச்சுக்கக்கூடாது. ஒருத்தவங்க தீங்கான வழியில் போகிறாங்கன்னா நாம் விலகி வந்துடணும். எந்த காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விலகி வந்தோம்னா தான் நம்முடைய உயிருக்கு பாதுகாப்பு. நம்ம அவங்க கூட சேர்ந்து போனோம்னா நம்முடைய உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லி தந்தாங்க. அப்போ நம்முடைய உயிரை நம்ம பாதுகாக்கணும்னா நல்லோர்களுடன் பக பழகணும், தீயோர்கள் நட்பை கைவிடணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மூன்றாவது பகுதிக்குள்ளே போகிறோம். அது வினாவிடை கேள்வி பதில் பகுதி. இந்த கேள்வி பதில் பகுதியில் இவ்வளவு நாள் என்ன பண்ணோம், இருபது இருபது கேள்விகள் கேட்டுக்கிட்டு வந்தோம். இந்த பகுதியில் மட்டும் இந்த வணக்கங்கள் பற்றி மட்டும் நம்ம பதினஞ்சு பதினஞ்சு தான் கேட்க இருக்கோம். இன்று பதினஞ்சு, நாளைக்கு பதினஞ்சு கேள்விகள் கேட்க இருக்கோம். ஏன் அப்படின்னா வணக்கத்தை பற்றி கொஞ்சம் ஒவ்வொரு கேள்வியுமே கொஞ்சம் நீளமானதாக இருக்குது. அதனால் பதினஞ்சு பதினஞ்சா ரெண்டு பதிவாக பெற்றிருக்கோம். இன்றைக்கு வந்து வணக்கங்கள் அப்படிங்கிற நாலாவது டாப்பிக்கில் முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான முதல் கேள்வி, மெய்வழியில் தினந்தோறும் எத்தனை வணக்கங்கள் நிகழ்த்தப்பெறுகின்றன? விடை ஒன்பது வணக்கங்கள் நிகழ்த்தப்பெறுகின்றன. கேள்வி எண் இரண்டு, எத்தனை மணிக்கு என்னென்ன வணக்கங்கள் நடைபெறுகின்றன? ஒன்று காலை ஏழு மணி, ரெண்டு மதியம் பன்னெண்டு மணி, மூணு மாலை ஆறு மணி,
நாலு இரவு ஒன்பது மணி.
அஞ்சு நள்ளிரவு பன்னெண்டு மணி, ஆறு நள்ளிரவு ஒன்று முப்பது மணி, ஏழு அதிகாலை மூன்று மணி, எட்டு அதிகாலை நாலு முப்பது மணி, ஒன்பது காலை ஐந்து முப்பது மணி. இது எல்லாமே ஒம்பது வணக்கங்களுக்கான நேரங்கள். இப்போ கேள்வி எண் மூன்று, எத்தனை மணிக்கு என்னென்ன வணக்கங்கள் நிகழ்த்தப்பெறுகின்றன அப்படிங்கிறது கேள்வி. ஒன்று காலை ஏழு மணிக்கு மகா சங்கல்ப மந்திரம் ஓதுதல். ரெண்டு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு அறவலம் மற்றும் தவ வணக்கம் செய்தல். மூன்று மாலை ஆறு மணிக்கு மாலை வணக்கம் நிகழ்த்தப்பெறும். நாலு இரவு ஒன்பது மணிக்கு இரவு வணக்கம் நிகழ்த்தப்பெறும். அஞ்சு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பெரிய வணக்கம் நிகழ்த்தப்பெறும். ஆறு இரவு ஒன்று முப்பது மணிக்கு பார வணக்கம் நிகழ்த்தப்பெறும். ஏழு அதிகாலை மூன்று மணிக்கு பார வணக்கம் நிகழ்த்தப்பெறும். எட்டு அதிகாலை நாலு முப்பது மணிக்கு பஞ்சனை எழுச்சி வணக்கம் நிகழ்த்தப்பெறும். ஒன்பது அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆதிமான்மியம் ஓதி வணக்கம் நிகழ்த்தப்பெறும். கேள்வி எண் நாலு, ஒரு நாளைக்கு துந்துமி எத்தனை முறை வாசிக்கப்படுகிறது? நான்கு முறை வாசிக்கப்படுகிறது. அதான் விடை. அஞ்சு எத்தனை மணி வணக்கங்களில் துந்துமி வாசிக்கப்படுகிறது?
நாலு முறை. பகல் பன்னிரெண்டே கால் மணி அறவலத்தின் போது, இரவு ஒன்பது மணி வணக்கத்தின் போது, நள்ளிரவு ஒன்று முப்பது மணி வணக்கத்தின் போது, அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆலயத்தில் துந்துமி வாசிக்கப்படுகிறது.
கேள்வி எண் ஆறு, வணக்க நேரங்களில் துந்துமியுடன் சேர்ந்து ஒலிப்பது எது? பதில் எக்காளம்.
ஏழாவது கேள்வி, ஒரு நாளைக்கு எக்காலம் எத்தனை முறை ஊதப்படுகிறது அப்படின்னா ஏழு முறை எக்காலம் ஊதப்படுகிறது. கேள்வி எண் எட்டு, எந்தெந்த வணக்கங்களில் எக்காலம் ஊதப்படுகிறது? மதியம் பதினொன்று நாற்பது மணிக்கு உரிமகால தவத்தின் போது, மதியம் பன்னிரெண்டு பத்துக்கு தவநேர தெய்வ அழைப்பின் போது, மாலை ஆறு மணி வணக்கத்தில், இரவு ஒன்பது மணி வணக்கத்தில், இரவு பன்னிரெண்டு மணி வணக்கத்தில், இரவு ஒன்று முப்பது மணி வணக்கத்தில், அதிகாலை மூன்று மணி வணக்கத்தில் என ஏழு முறை எக்காலங்கள் ஒலிக்கப்படுகின்றன ஆலயத்தில். சரி, கேள்வி எண் ஒன்பது, ஒரு எக்காலம் எத்தனை முறை ஊதப்படுகிறது அப்படின்னா நான்கு முறை ஒரு நாளைக்கு ஒரு எக்காலம் ஊதப்படுகின்றது. கேள்வி எண் பத்து, ஒரு எக்காலம் எந்தெந்த வணக்கங்களில் ஊதப்படுகிறது? மதியம் பதினொன்று நாற்பது உரிமகால தவத்தின் போது, இரவு பன்னிரெண்டு மணி வணக்கம் பெரிய வணக்கத்தின் போது, இரவு ஒன்று முப்பது மணி பார வணக்கத்தின் போது, இரவு மூன்று மணி வணக்கம் பார வணக்கத்தின் போது ஒரு எக்காலங்கள் ஊதப்படுகின்றன. கேள்வி எண் பதினொன்று, நகரா தினந்தோறும் எத்தனை முறை ஒலிக்கப்பெறுகிறது அப்படின்னா இரண்டு முறை ஒலிக்கப்பெறுகிறது. மாலை ஆறு மணி வணக்கம், அதிகாலை ஐந்து பத்து மணிக்கு. கேள்வி எண் பன்னெண்டு, ஆலயத்தில் மணி ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஒலிக்கிறது? பதினைந்து முறை ஒலிக்கிறது. இரவு எட்டு மணிக்கு, எட்டு முப்பது மணிக்கு, ஒன்பது மணிக்கு, பத்து மணிக்கு, பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு, நாலு மணிக்கு, நாலு முப்பதுக்கு ஒரு முறை, ஆறு மணிக்கு, ஏழு மணிக்கு, மதியம் பதினொன்று நாற்பதுக்கு ஆக பதினைந்து முறை ஆலயத்தில் மணி ஒலிக்கப்பெறுகிறது. கேள்வி எண் பதிமூன்று, தினமும் துந்துமி எத்தனை முறை வாசிக்கப்படுகிறது? நான்கு முறை துந்துமி வாசிக்கப்படுகிறது. மதியம் பன்னிரெண்டே கால் மணிக்கு, இரவு ஒன்பது மணிக்கு, நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு, அதிகாலை நாலு முப்பது மணிக்கு என நான்கு முறை துந்துமி வாசிக்கப்படுகிறது. கேள்வி எண் பதினாலு, தினமும் முத்தி பூரணம் எத்தனை முறை சொல்லப்படுகிறது? தினந்தோறும் முத்தி பூரணம் ஆறு முறை சொல்லப்படுகிறது. ஆறு மணி வணக்கத்தில் ஆறு மணி வணக்கம் நிறைவடைந்ததும், ஒன்பது மணி வணக்கத்தில் ஒன்பது மணி வணக்கம் நிறைவடைந்ததும், நாலு முப்பது மணி அதிகாலை நாலு முப்பது மணி வணக்கத்தில், அது இல்லாமல் காலை ஐந்து முப்பது மணி வணக்கம் செய்யும் பொழுது என ஒரு நாளைக்கு ஆறு முறை முத்தி பூர்ணம் சொல்லப்படுகிறது. கேள்வி எண் பதினைந்து, இது இன்றைக்கான நிறைவு கேள்வி. என்னென்னா, முத்திலோக சித்தி பூர்ணம் தினமும் எத்தனை முறை சொல்லப்படுகிறது? ஒரே ஒரு முறை சொல்லப்படுகிறது. அது மாலை ஆறு மணி வணக்கத்தில் அது சொல்லப்படுகிறது. இந்த பதினைந்து கேள்வி இன்றைக்கான கேள்விகளாக நாம் பார்த்தோம். இப்போ அடுத்து தோத்திர பாடல் பாடி இன்றைய பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். ஆதிய துணை.
பரவீரதாச்சாரி என்றுமே சமயச்சாரி நான் என்றே வரும் வேடத்தார் உரைத்த அறமிலா உபதேசம் மதத்தனையுமே ஒழித்தனைத்த மையருகிலிருத்தி ஒரு மொழியின் நான் மறையும் அங்க மருமே துலங்க உண்மை எம்மகத்தில் முழங்க வரம்பிலாமை ஞானம் அதை எங்கள் தலையில் வழங்க வந்த குருசாலை ஆண்டவா. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.